தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய 100 நாள் வேலை திட்ட நிதியான ரூபாய் 4 கோடியே 34 லட்சத்தை வழங்காத மத்திய அரசை கண்டித்து திமுக சார்பில் கீழ்பென்னாத்தூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. 100 நாள் வேலை உறுதி திட்டத்தில் தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய ஊதிய தொகையான ரூபாய் 4 கோடியே 34 லட்சம் ரூபாயை மத்திய அரசு வழங்காமல் நிறுத்தி வைத்துள்ளது. இதனை கண்டித்தும் உடனடியாக நிதியை வழங்க வேண்டும் என கோரியும் திமுக சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கு முன்பாக திமுக சார்பில் மாநில பொறியாளர் அணி செயலாளர் SKP Karuna மற்றும் தணிக்கை குழு உறுப்பினர் பிச்சாண்டி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் 100 நாள் வேலை திட்டத்தில் உறுதியான பணியை பெற்ற பணியாளர்கள், 4 மாதமாக ஊதியம் கிடைக்காத பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மத்திய அரசுக்கு எதிராக 100 நாள் காசை திருடாதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, மோடி மோடி பிரதமர் மோடி, 4000 கோடி என்னாச்சு மோடி, ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே உள்ளிட்ட கண்டன கோஷங்களும் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம், தமிழ்நாட்டில் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம் எனவும் உறுதிமொழி ஏற்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், ஒன்றிய துணை செயலாளர் சிவகுமார், மாவட்ட பிரதிநிதிகள் குப்புசாமி, தேவேந்திரன், ஒன்றிய வர்த்தக அணி அமைப்பாளர் செல்வம், முன்னாள் பேரூராட்சி தலைவர் பன்னீர்செல்வம், நகர செயலாளர் அன்பு, பேரூர் பேரூராட்சி தலைவர் சரவணன், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் வாசுகி ஆறுமுகம் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
அன்னை சோனியா அவர்கள் தலைமையிலே அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு 10 ஆண்டு காலம் டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தார். அப்பொழுது தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தபோது, அப்போது பட்ஜெட் போடும்போது 2.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு இந்தியா பட்ஜெட் போடுது. இத்தனை 2.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போடக்கூடிய ஒரு நாட்டில் இந்த நாட்டுடைய வளம், வருமானம், இந்த நாட்டுடைய செல்வம் எல்லாம் ஒரு பக்கம் பணக்காரங்களுக்கே போய் சேருது, பெரிய முதலாளிகளுக்கே போய் சேருது, யாரெல்லாம் பணம் வச்சு தொழில முதலீடு பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் போய் சேருது. ஆனா ஏழை மக்கள், கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள், தாய்மார்களுக்கு எந்த பலனும் அதனால் கிடைப்பதில்லை. அதுலேயும் முக்கியமா கூலி தொழிலாளர்கள், விவசாய கூலிகளுக்கு எந்த பலனுமே கிடைக்கலன்னு சொல்லி அந்த தேசிய ஒருமைப்பாட்டு கூட்டத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் பேசினார். அந்த பேச்சை அடிப்படையாக கொண்டுதான் அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் மக்களுடைய பணம், இந்திய அரசாங்கத்துடைய பணம் நேரடியாக பெண்களுக்கு போய் சேருவதற்காக உருவாக்கின திட்டம் தான் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு.
உலகத்திலேயே இந்தியாவில் தான் பிரதமர் மன்மோகன் சிங் இருக்கும்போது சோனியா காந்தி அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை இந்தியாவிலே அறிமுகப்படுத்தி தமிழகத்திலே வந்தது என்றால் அதற்கு காரணம் அன்னை சோனியா காந்தி, பிரதமர் மன்மோகன் சிங், தலைவர் கலைஞர் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இந்த திட்டத்தை எப்படியாவது தான் ஆட்சிக்கு வந்தவுடன் நிறுத்த வேண்டும் என்று மோடி பல முறை முயற்சித்து வருகிறார். அதற்கான நிதியை குறைக்கிறார். ஆனாலும் இந்த மக்களுடைய எழுச்சி நம்மை ஏன் மாற்றிவிடும் என்று பயத்திலே தான் இன்றைக்கு மீண்டும் அந்த திட்டத்தை அவர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஏழைகளுடைய வயிற்றிலே அடிக்கக்கூடிய ஒரு அரசாக இந்திய மத்திய அரசு, இன்றைக்கு ஒன்றிய அரசு இருக்கிறது. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த 100 நாள் வேலை ஊதியத்தை நேரடியாக பேங்க்ல தான் அவங்க போடுவாங்க, அங்கிருந்தே தான் போடுறது. அதை வேணான்னு போடாமல் நிறுத்துறது எங்கள் மாநில அரசுக்கு வந்து கூட நாங்கள் கொடுக்கறது இல்லை, அவங்களே நேரடியாக வங்கி கணக்கில் அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு இன்றைக்கு பணம் வழங்காத மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் நம்முடைய மாநிலத்தை தான் பழி வாங்குது. பீகாரில், ஒரிசாவில், உத்தரப்பிரதேசத்தெல்லாம் கூலி கொடுக்குறான். இன்றைக்கி நமக்கு வேலையும் இல்லை, கூலியும் இல்லை என்று நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆகவே நம்முடைய தமிழக முதல்வர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இதை எடுத்து தான் அந்த பெண்களுடைய அந்த எழுச்சியை இந்தியா முழுவதும் உள்ள தொலைக்காட்சிகளை ஒளிபரப்பக்கூடிய அளவிற்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றால் இது மத்திய அரசாங்கத்திற்கு சவால் விடுகின்ற அளவிலே இன்றைக்கு பெண்கள் இங்கே திரண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் அந்த ஏழை எளிய மக்கள், இந்த 100 நாள் வேலை திட்டத்தை செய்யக்கூடியவர்கள் விவசாய கூலி தொழிலாளர்கள், அவருடைய வாழ்க்கையே அந்த 100 நாள் வேலை திட்டத்தில் தான் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு 4 மாதமாக கூலி கொடுக்காமல் அவர்களுடைய அன்றாட தேவைகளுக்கு கூட பணம் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு மோசமான இந்திய நாட்டின் பிரதமராக மோடி இருக்கிறார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே நம்முடைய முதல்வர் அவர்கள் கண்டிப்பாக இதற்கு ஒரு முடிவெடுத்து உங்களுடைய கூலியை கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பார் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மத்திய அரசாங்கம் செய்யாவிட்டாலும் மாநில அரசாங்கமே இந்த 100 நாள் வேலை திட்டத்தை நிறைவேற்றும் என்ற அந்த உறுதியை கொண்டவர் தான் நம்முடைய முதல்வர். ஆகவே அப்படி இந்த ஏழை மக்களுக்கு கொடுக்கக்கூடியவற்றை எந்த விதத்திலே பிரச்சனை செய்தாலும் அவர்களுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையிலே தான் நம்ம முதல்வருடைய ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே தாய்மார்களுக்கு இந்த மாதத்திற்குள்ளாக, இந்த ஒரு மாதத்திற்குள்ளாக உங்களுக்கு வருகிற பணத்தை நம்முடைய முதல்வர் அவர்கள் தந்து விடுவார்கள். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் உணர்ந்து இன்றைக்கு மத்திய அரசாங்கம் இந்த இந்திய தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற அரசுக்கு நல்ல பாடம் புகட்டுகின்ற இந்த ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் அமையட்டும் என்று சொல்லி அனைவருக்கும் வந்து இருந்த அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்.